Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 2.2ல் அஞ்சாவது கொஸ்டின் பார்க்கலாம். P1 power x1 into P2 power x2 into P3 power x3 into P4 power x4 is equal to 1,13,400. இங்கு P1, P2, P3, P4 என்பன ஏறு வரிசையில் அமைந்த பகா எண்கள். அதாவது இதில் இருக்கக்கூடிய P1, P2, P3, P4 இது வந்து ஏறு வரிசையில் அமைந்த பகா எண். அப்போ நான் இந்த எண்ணை பகா எண்ணா முதல்ல நான் பிரிக்கணும். அப்புறம் x1, x2, x3, x4 என்பன முழுக்கள் எனில் P1, P2, P3, P4 மற்றும் x1, x2, x3, x4 ஆகியவற்றின் மதிப்புகளை காண்க. இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்னா P1, P2, P3, P4 இதோட மதிப்பையும் x1, x2, x3, x4 இதோட மதிப்பையும் கண்டுபிடிக்கணும். அதுக்கு இதை பகா எண்களாக பிரிக்கணும். சரிங்களா? அதை எழுதிக்கலாம். என்னது? 1,13,400. ஓகே, இதை டா ஃபார்மேட்டில் பண்ண போகிறேன். லாஸ்ட் 0 இருக்கிறதுனால கண்டிப்பாக அஞ்சாவது வாய்ப்பாடு போகும். இது ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கலாம். 11ல் 5 ரெண்டு வாட்டி இருக்கு, ஐ 2 10. 11ல இருந்து 10 கழிச்சா பாக்கி 1, அதை மேலே எழுதிருங்க. இப்போ இது 13ஆ மாறும். 13ல் 5 ரெண்டு வாட்டி இருக்கு, ஐ 2 10. இனி 13ல இருந்து 10 கழிச்சா பாக்கி 3. இது இனி 34ஆ மாறும். 34ல் 5 6 வாட்டி இருக்கு, 6 5 30. இப்போ 34ல இருந்து 30 கழிச்சா பாக்கி 4. 4 இங்கே எழுதிருங்க. இது இப்போ 40ஆ மாறும். அப்போ 8 5 40. இனி ஒரே ஒரு 0, அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இப்போ லாஸ்ட் 0 இருக்கு, அப்போ அஞ்சா வாய்ப்பாடுக்கு போட்டு பார்க்கலாம். இதை ரெண்டே சேர்த்து எடுத்துக்கலாம். 22ல 5 4 வாட்டி இருக்கு, ஐ 4 20. இப்போ 22ல இருந்து 20 கழிச்சா பாக்கி 2. இது இப்போ 26ஆ மாறும். 26ல 5 5 வாட்டி இருக்கு, ஐ 5 25. இனி 26ல இருந்து 25 கழிச்சா பாக்கி 1. இது இப்போ 18ஆ மாறும். 18ல 5 3 வாட்டி இருக்கு, ஐ 3 15. இனி 18ல இருந்து 15 கழிச்சா பாக்கி 3. இது இப்போ 30ஆ மாறும். 30ல 5 6 வாட்டி இருக்கு, 6 5 30. இனி லாஸ்ட் இருக்கக்கூடிய எண் இரட்டைப்படை எண், அப்ப ரெண்டாம் வாய்ப்பாடு போகும். பாருங்க, ஈ 2 4, 5ல 2 ரெண்டு வாட்டி இருக்கு, ஈ 2 4. 5ல இருந்து 4 கழிச்சா பாக்கி 1. இது இப்போ 13ஆ மாறும். 13ல 2 6 வாட்டி இருக்கு, 6 2 12. 13ல இருந்து 12 கழிச்சா பாக்கி 1. இது இப்போ 16. அப்போ 8 2 16. திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு போகும். ஓ 2 2, ஓ 2 2, 3 2 6, 4 2 8. திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு சேர்த்து எடுத்துக்கலாம். 11ல 2 5 வாட்டி இருக்கு, ஐ 2 10. 11ல இருந்து 10 கழிச்சா 1. இப்போ 13ல 2 6 வாட்டி, 6 2 12. 13ல இருந்து 12 கழிச்சா 1. இது இப்போ 14. அப்போ 7 2 14. லாஸ்ட் 7 இருக்கிறதுனால ஏழாம் வாய்ப்பாடு சால்வ் பண்ணலாம். பாருங்க, 56ல 7 8 வாட்டி இருக்கு, 8 7 56. இனி ஒரே ஒரு 7 இருக்கு, அப்போ ஓர் 7 7. இனி 81 மூணாம் வாய்ப்பாடு போகும். 8ல 3 2 வாட்டி இருக்கு, 3 2 6. 8ல இருந்து 6 கழிச்சா பாக்கி 2. இப்போ இது 21ஆ மாறும். 21ல 3 7 வாட்டி இருக்கு, 7 3 21. 27 மூணாம் வாய்ப்பாடுல வரும். 9 3 27. இனி 9 மூணாம் வாய்ப்பாடுல வரும். எப்போனா 3 3 9. இனி 3 மூணாம் வாய்ப்பாடுல வரும், ஒரு வாட்டி தான். ஓர் 3 3. இனி 1 வந்த உடனே ஸ்டாப் பண்ணிருங்க. இனி கொஸ்டின்ல தந்திருக்கக்கூடிய இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இதுல இருந்து இது வரைக்கும் அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஓகே, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி இந்த சைடில் இருக்கிறது எழுதிக்கலாம். P1 power x1 into P2 power x2 into P3 power x3 into P4 power x4. இனி 1,13,400. அதை எப்படி எழுதிக்கலாம்னா இந்த சைடில் உள்ளதை எழுதணும், அதுவும் ஏறு வரிசையில எழுதணும். பாருங்க, கொஸ்டின்ல வந்து என்ன கொடுத்துருக்காங்க? P1, P2, P3, P4 என்பன ஏறு வரிசையில் அமைந்த பகா எண்கள். அதாவது ஏறு வரிசையில நம்ம எழுதிக்க போறோம். சரிங்களா? அப்போ சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பர் வரைக்கும் எழுதணும். இருக்கிறதுல சின்ன நம்பர் 1. 1 எழுதாண்டா, ஏன்னா 1 கூட எதை பெருக்கினாலும் அதே தான் கிடைக்கும். அப்போ 1க்கு அடுத்து இருக்கக்கூடிய பெரிய எண் 2. அது எத்தனை வாட்டி இருக்கு? 1, 2, 3, 3 வாட்டி இருக்கு. அப்ப 2 எழுதிக்கிட்டு 3 வாட்டி இருக்கிறதுனால அதோட அடுக்குல 3. பெருக்கல் 2க்கு அடுத்த பெரிய எண் 3. அது எத்தனை வாட்டி இருக்கு? 1, 2, 3, 4, 4 வாட்டி இருக்கு. அப்போ 3 எழுதிக்கிட்டு 4 வாட்டி இருக்கிறதுனால அதோட அடுக்குல 4. இனி 3க்கு அடுத்த பெரிய எண் 5. அது 2 வாட்டி இருக்கு. அப்ப 5 எழுதிக்கிட்டு 2 வாட்டி இருக்கிறதுனால அதோட அடுக்குல 2. இனி இருக்கிறதுல பெரிய எண் 7. அது ஒரு வாட்டி தான் இருக்கு. அப்ப 7 எழுதிருங்க. ஒரு வாட்டி இருக்கிறதுனால அடுக்குல 1. இப்ப இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அடுக்குல உள்ளதை நீங்க பார்க்காதுங்க, கீழே இருக்கிறத மட்டும் பாருங்க. இங்க முதல்ல என்னது இருக்கு? P1. இங்க ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? 2. அப்போ P1ஓட மதிப்பு என்னது? 2. இனி பெருக்கல் இருக்கு. இங்க ரெண்டாவது கீழே P2 இருக்கு. இங்க ரெண்டாவது கீழே 3 இருக்கு. அப்போ P2ஓட மதிப்பு என்னது? 3. இனி இங்க மூணாவது P3 இருக்கு. சரிங்களா? இங்க மூணாவது என்னது இருக்கு? 5. அடுக்க பார்க்காதுங்க, கீழே இருக்கிறத மட்டும் பாருங்க. அப்போ P3யோட மதிப்பு 5. இனி இங்க நாலாவது P4 இருக்கு. இங்க நாலாவது 7 இருக்கு. அப்போ P4ஓட மதிப்பு என்னது? 7. இனி அடுக்கில் உள்ளதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இங்க அடுக்குல என்னது இருக்கு? X1. இங்க ஃபர்ஸ்ட் அடுக்குல என்னது இருக்கு? 3. அப்ப X1ஓட மதிப்பு 3 எழுதிக்கலாம். X1 equal to 3. இங்க X2 இருக்கு, இங்க 4 இருக்கு. அப்போ X2ஓட மதிப்பு 4. இனி இங்க X3 இருக்கு, அது இருக்கக்கூடிய பிளேஸ்ல இங்க 2 இருக்கு. அப்ப X3யோட மதிப்பு 2. இனி X4 இருக்கு, அது இருக்கக்கூடிய இடத்துல இங்க என்னது இருக்கு? 1 இருக்கு. அப்ப X4ஓட மதிப்பு 1. கொஸ்டின்ல கேட்ட மாதிரி இந்த 8 மதிப்பையும் கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளவு தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.